ஒரு ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அது யாருன்னா ஏழுமலை என்பவர் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறாரு. அவருடைய ஸ்பான்சர் யாருன்னா பாரதி. பாரதியோட ஸ்பான்சர் தான் தீபிகா. ஏங்க தீ தீபிகாவுடைய வேலட் வந்து நான் காமிக்கிறேன் அப்படின்னா, இவங்க மூணு பேருடைய மொபைல் நம்பரும் மொபைலும் சாரி மொபைலும் என்கிட்ட தான் இருக்குது. அவங்க மொபைல் மூணு மொபைலில் வரக்கூடிய டிரான்சாக்ஷனை தான் லைவாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. டைம் பாருங்கள், நல் மதியம் கரெக்டாக பன்னெண்டு மணி ஓகேங்களா. இந்த லைவாக பார்க்குறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, வித்தின் செகண்டில் இந்த மூணு பேருக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இன்கமில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபிகா என்பவங்களுடைய கேஎஸ்என் கேஎஸ்என் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டாலர் இருக்குன்னா இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று டாலர் இருக்குது. யாருக்குன்னா தீபிகான்ற மேடத்துக்கு. ஓகேங்களா. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், தயவு செய்து பாருங்கள். இதுதான் மிராக்கலான வீடியோ. இப்போது இந்த இடத்துல இந்த இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல மாற்றம் வரப்போகுது. ஏன்னா இவங்களுடைய ரெண்டாவது லெவல், அதாவது பாரதி என்பவங்க ஃபஸ்ட் லெவல், ஏழுமலை என்பவர் வந்து ரெண்டாவது லெவலில் பிளேஸ்மெண்ட் ஆக போகிறாரு. அப்படி ஆகும்போது லெவல் இன்கம் இவங்க தீபிகாவுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ். த்ரீ பர்சன்டேஜ்னால் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு டாலர் வந்து இவங்களுக்கு ஆட் ஆக போகுது. லெவல் இன்கம் வந்து வித்தின் செகண்டில் ஆட் ஆகுதான்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதேமாரி தீபி பாரதி என்ப மேடத்துக்கு வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து ஆட் ஆக போகுதான்றதை பார்க்க போகிறோம். இப்போ இவங்கள பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாரதி மேடத்தை வந்து வேலட் வந்து ஓப்பன் பண்ணலாம் அடுத்த மொபைலில். இப்போ பாருங்கள், பாரதி மேடத்துடைய வேலட் இது, அவங்களுடைய பேர் இங்கே இருக்குது. அவங்க வேலட்டில் எவ்வளோ இருக்குன்னா இங்கே எத்தனை டாலர் இருக்குது பாருங்கள், பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு டாலர் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து ஏழுமலை சாரை கொடுக்கறதுனால டைரக்ட் இன்கம் வந்து முப்பது பர்சன்டேஜ் கிடைக்கும். முப்பது பர்சன்டேஜ்னால் பத்து புள்ளி ஐம்பது டாலர், அதாவது பத்தரை டாலர் கிடைக்கும். அதேமாதிரி பிளேஸ்மெண்ட் வந்து இவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இமீடியட்டாக உட்காரதுனால பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இன்கம் கிடைக்கும் இமீடியட்டாக. ஐம்பது பர்சன்டேஜ்னால் பதினேழு புள்ளி ஐம்பது டாலர். அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு டாலர் இவங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ ஆல்ரெடி வந்து நாப் பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு டாலர் இருக்குது. ஓகேங்களா, இந்த இடத்துல இப்போ இவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இருபத்தெட்டு டாலர் வந்துச்சுன்னா என்ன ஆகும், முப்பத்தெட்டு டாலராக காட்டுமா? இப்போ அதை வந்து நம்ம லைவாக பார்ப்போம், அதையும் பார்க்க போகிறோம். தீபிகா மேடத்துக்கு வந்து ஒரு டாலர் வரப்போது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இமீடியட்டாக வருதுன்றதை நம்ம கண் கூட பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வேலட்டுக்கே வருது. இது வந்து சைட்டுக்குள்ளே காட்டல சார், வேலட்டுக்குள்ளே வருது. அதை உடனே வித்ட்ரால் பண்ணலாம். இந்த நம்ம வேலட்டில் இருக்கிற டாலர்ஸ் வந்து நம்ம அனுமதி இல்லாமல் யாராலையும் எடுக்க முடியாது, எந்த நிறுவனம் நினச்சாலும் எடுக்க முடியாது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே வருதுன்னா நம்ம வித்ட்ரால் ஆப்ஷனே கிடையாது. அது இம்மிடியட்டாக zero point zero zero one டாலராக இருந்தாலும் நமக்கு இம்மிடியட்டாக வரும். அது எதில் வரும்னா டீசென்ட்ரலைஸ்டு ப்ரோக்ராம் செட் பண்ணதில் தான் உடனே வரும். ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்போ வந்து இந்த பாரதி மேடத்துடைய ரெஃபரல் லிங்கை நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா இவங்களுக்கு கீழே தான் நான் பிளேஸ்மெண்ட் ஆக போகுது. அப்போ எப்படி எடுக்கிறோன்னா அவங்களுடைய வேலெட்டில் கீழே பாருங்கள், டிஸ்கவர் இல்லையா, அதை கொடுக்குறோம். அதை கொடுத்துட்டு பாரதி மேடத்துடைய அட்ரஸ் இங்கே போட போகிறோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா டச் பண்ணிவிட்டு the rich crowd dot com போட போகிறோம். The rich crowd dot com. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், பொறுமையாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஓகேங்களா? நான் ரொம்ப சுருக்கவும் முடியாது, ஏன்னா இது லைவாக வந்து பார்த்துட்ருக்கீங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ நாலு நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச்சுன்னு இருக்கு இல்லைங்களா, அது கீழே பாருங்கள், த ரிச் க்ரௌடு டாட் காம்னு இருக்குங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். இப்போ இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா மேலே வந்து ஒரு மூணு புள்ளி இருக்குது பாருங்கள் கார்னரில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தான் பண்ணணும். மேலே இருக்கிற மூணு புள்ளியை வந்து டச் பண்ணுங்கள். இதில் வந்து நெட்வொர்க் எத்திரியம்னு இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இங்கே பிஎன்பி ஸ்மார்ட் செயின் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. இதை கொடுத்துட்டிங்கன்னா கொடுத்துட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்குது பாருங்கள், அந்த மூணு கோடு டச் பண்ணுங்கள். மூணு கோடு டச் பண்ணிவிட்டு இதில் வந்து லாகின் இருக்குது இல்லைங்களா, இது அதை கொடுங்க. லாகின் கொடுத்த பிறகு என்ன கேட்கும்னா கனெக்ட் வேலட்னு கேட்கும். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள் கனெக்ட் வேலட், அந்த கனெக்ட் வேலட்டை டச் பண்ணுங்கள். சாரி, வேறு ஏதோ வந்துடுச்சு, சாரி, அது மேலே மெசேஜ் வந்ததுனால அப்படியே பின்னோக்கி போயிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே டைமிங் நான் மிஸ் பண்ண முடியாது, டைமுக்கு இந்த வீடியோ கரெக்டாக எடுத்தாகணும். இப்போ பாருங்கள், இந்த மூணு கோடு இருக்குல்ல, அந்த மூணு கோடு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இந்த லாகின் இருக்குல்ல, அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து கனெக்ட் வேலட் இருக்குங்களா, அந்த கனெக்ட் வேலட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும், மெட்டா மாஸ்க் வரும், ட்ரஸ்ட் வேலட் வரும். இப்போ நம்ம எந்த வேலட் யூஸ் பண்ணுறோமோ அதை கொடுக்கணும். நம்ம யூஸ் பண்ணுறது இப்போ ட்ரஸ்ட் வேலட், ஓகேங்களா? அதனால் ட்ரஸ்ட் வேலட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்டின்னு கீழே கேட்கும். சில பேர் கேட்காது, சில டைம் கேட்கும். அப்படி கேட்குதுன்னா இங்கே கனெக்டின்னு கொடுத்துருங்க. கொடுத்தவொடனே இங்கே கனெக்ட் ஆகிடுங்க. கனெக்ட் ஆகிட்டு போட லாகின் டு your அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? லாகின் டு your அக்கௌண்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இது வந்து பாரதி மேடத்துடைய வேலெட்டு. ஓகேங்களா? அவங்களுடைய ஐடி நம்பர்னா ஐம்பத்தொம்போது இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு நாலு. ஓகேங்களா? ஐம்பத்தொம்போது இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு நாலு. அவங்க ஜாயின் பண்ணது ஒன்றாந்தேதி ஒன்மா ஒன்றாவது ஒன்பதாவது மாதம். அவருடைய ஸ்பான்சர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது நாற்பது ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இவங்க தான் வந்து தீபிகான்ற மேடம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இவங்களுடைய அட்ரஸ் இது.
இவங்களுடைய ரெஃபரல் லிங்க்கு கீழே பாருங்கள், ப்ராஃபிட் ஜீரோ, பார்ட்னர் ஜீரோ. இப்போ தான் புது ஒரு நபரை வந்து டைரெக்டாக கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன மாறுதுன்னு கூட பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணணும். பக்கத்தில் ரெண்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அந்த பச்சை கலரில் க்ரீனில் வந்து அப்படியே குறைஞ்சிட்டு வருதுங்களா, இது வந்து காப்பி ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த லிங்க்கு காப்பி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஏழுமலை சாருடைய வேலட்டை ஓப்பன் பண்ணி அதில் வந்து இந்த லிங்கை பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். அதுதான் இப்போ நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பேக்கில் வந்துடுவோம். அடுத்த ஸ்டெப்பு ஹோமுக்கு வரேன். இப்போ ஹோமுக்கு வந்தாச்சுங்களா. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, பத்து புள்ளி முப்பத்தெட்டு டாலர் இருக்குது. மொதல் நான் என்ன சொன்னேன், பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு சொன்னேன். இப்போ பத்து புள்ளி முப்பத்தெட்டு இருக்குது. ஏன் பத்து புள்ளி முப்பத்தெட்டு இருக்குன்னா, இங்கே கிசானுடைய காயினுடைய ரேட்டு குறையும் ஏறும் இல்லைங்களா. அப்படி குறையும் போது இங்கே டாலர் குறையும், ஏறும்போது டாலருடைய மதிப்பு ஏறும். ஓகேங்களா? அதனால் அங்கே வந்து மாறும். மொதல் நாற்பது பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு இருந்துச்சு, இப்போ பத்து புள்ளி முப்பத்தெட்டு. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுது, ஜீரோ பாயிண்ட்டு ஜீரோ நைன் வந்து கம்மியாக குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சாருடைய வேலெட்டை ஓப்பன் பண்ண போகிறோம். அவருடைய மொபைல் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறேன். அதில் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது மூலயமா பாரதி மேடத்துக்கு எவ்வளோ இன்கம் வரப்போகுது, தீபிகா மேடத்துக்கு எவ்வளோ இன்கம் வரப்போகிறத நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சாரோட ஐடி ஓப்பன் பண்ணிட்டோம். அதாவது ட்ரஸ்ட் வேலட் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது அவங்கக்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி எட்டு புள்ளி பதினேழு கிசான் டோக்கன் இருக்குது டாலருக்கு, பிஎன்பி ரெண்டு டாலர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆக்டிவேட் பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். இங்கே கீழே இருக்கிற டிஸ்கவர் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுறேன். இந்த மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே ஐத்தி பிடிக்கிறேன். ஐத்தி பிடிச்சி கை எடுத்தோம்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். இதோ இருக்குங்களா, அதை டச் பண்ணுறோம். இப்போ வந்து பாரதி மேடத்தோட ஐடி நம்பர் வந்துச்சுங்களா, ஐம்பத்தொம்பது இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு நாலு. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச்சில் பாருங்கள், இங்கே வந்துருக்கு பாருங்கள் அந்த லிங்க். அதை அப்படியே டச் பண்ணுறோம். டச் பண்ணோம்னா நமக்கு வந்து சைட் வந்து ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆகும்போது என்னென்னா அவங்களுடைய ரெஃபரல் லிங்க் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது மே அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர் ஐடி ஃபைண்டுன்னு இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குங்களா? ஓகே. அடுத்து வந்து மேலே இருக்கிற மூணு புள்ளியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு எத்திரியம்னு இருக்கு இல்லைங்களா நெட்வொர்க், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிவிட்டு பிஎன்பி ஸ்மார்ட் செயினை கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே கனெக்ட் வேலட் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுங்க. அதை கொடுத்து ட்ரஸ்ட் வேலட்ன்றதை கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே கனெக்டின்னு கீழே கேட்குது பாருங்கள் ப்ளூ கலரில், அதை கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா இப்போ எல்லாமே டிக் ஆகிடும். ஓகேங்களா? அதில் ஒன்று மட்டும் அப்ரூவல் கேஎஸ்என் ரிக்யூரர் மட்டும் டிக் ஆகாது, மற்றதெல்லாம் டிக் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்போ நாம் செய்ய வேண்டியது அலோவன்ஸ் கேஸ்ன்னு இருக்குது பாருங்கள் கீழே, அதை டச் பண்ணுங்கள்.
டச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அப்ரூவல் கேட்கும். ஓகேங்களா? லிஸ்ட்டு வந்துச்சுங்களா? கீழே பாருங்கள், ப்ளூ கலரில் அப்ரூவல்னு கேட்குது, அப்ரூவல் கொடுங்க. இப்போ நம்ம சீக்ரெட் நம்பர் கேட்கும். அந்த சீக்ரெட் நம்பர் உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய சீக்ரெட் நம்பரை பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் வரும். இப்போ அடுத்த ஆப்ஷன் என்ன வருதுங்க? அலோவன்ஸ் கேஸ் முதல்ல கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், அலோவன்ஸ் கேஎஸ்என் வருது இல்லைங்களா? அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கேட்கும். இப்போது மறுபடியும் வந்து நான் என்ன பண்ணுறீங்க, ப்ளூ கலரில் கீழே பாருங்கள், அப்ரூவல் அதை கொடுங்க. மறுபடியும் உங்களுடைய சீக்ரெட் நம்பரை கொடுங்க. இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுற்றிக்கிட்டே இருக்குன்னா கூட பரவாயில்ல, பேக் வரக்கூடாது, ரீசெட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்படியே அது போக்கிலே போகணும். அப்படி பண்ணிங்கன்னா இருக்கிற டாலரெல்லாம் எங்கே போகும்னு தெரியாது, ஐடி ஆக்டிவேஷன் ஆகாது. இப்போ என்ன பண்ணுங்கன்னா ரிஜிஸ்டர் நவ்னு வந்துச்சிங்களா, ரிஜிஸ்டர் நவ்வை டச் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்களா, ரிஜிஸ்டர் now touch பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கேட்கும். மறுபடியும் ப்ளூ கலரில் கீழே இருக்கு பாருங்கள், அப்ரூவல் கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுடைய சீக்ரெட் நம்பரை பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் பேக் வரக்கூடாது, ரீசெட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்படியே அது போக்கிலே போங்க, அதுவாக மாறும். மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சுற்றிக்கிட்டே இருக்குன்னா கூட அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஓப்பன் ஆகிடுச்சு. ஏழுமலை சாரோடைய ஐடி நம்பர் என்ன, மேலே பாருங்கள், பதிமூணு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஜீரோ. ஓகேங்களா? கீழே பாருங்கள், ஸ்பான்சர் நம்பர் என்ன, இது பாருங்கள், இந்த இடத்துல ஸ்பான்சர் நம்பர் என்ன இருக்குது, ஐம்பத்தொம்போது இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு நாலு. அப்போது பார பாரதி மேடத்துடைய ஐடி நம்பர் இது. மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஜீரோ வந்து ஏழுமலை சாருடைய ஐடி நம்பர். டைமிங் பாருங்கள், மூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டு ஜாயினிங். ஓகேங்களா? இவர் வந்து அப்ரூவல் பண்ணிட்டாரு, அப்ரூவல் ஆகிடுச்சு. இப்போது பாரதி மேடத்துக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? பேக்கில் வரேன், இதுக்கப்புறம் பேக்கில் வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுச்சின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஐடி நம்பர் எடுத்துட்டோம். இப்போ நம்ம பேக்கில் வந்தால் எந்த ப்ராப்ளமும் ஆகாது. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுது, முப்பத்தெட்டு டாலர் இருந்ததை குறைஞ்சிருக்கும் பாருங்கள், அதை டச் பண்ணுறேன். முப்பத்தஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு டாலர் எடுத்திருக்கு. ஓகேங்களா? இப்போ பேக்கில் வரேன், ரெண்டு ஸ்டெப். இப்போ எவ்வளோ டாலர் இருக்குங்க, ரெண்டு புள்ளி தொண்ணூறு டாலர் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா வச்சோம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா வைக்கிறது தான் நல்லது. ரவுண்டாக முப்பத்தஞ்சு டாலர் வைக்காதீங்க, முப்பத்தெட்டு டாலர் வைங்க. மீதி இருக்கிற டாலர் நம்ம வேலட்லேயே இருக்கும். ஓகேங்களா? பிஎன்பியில் எவ்வளோ போங்க போயிருக்க, ரெண்டு டாலர் இருந்துச்சு. இப்போ அதில் ஒரு அரை டாலர் போயிடுச்சு, மீதி ஒன்றரை டாலர் இருக்குது பிஎன்பி. இதில் வந்து ஒரு மூணு டாலர் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலை சாருடைய வேலெட்டில் வந்து நாலரை டாலர் இருக்குது. ஓகேங்களா? நாற்பது டாலரில் நாலரை டாலர் இருக்குன்னா அப்போது முப்பத்தஞ்சரை டாலர் தான் அவருக்கு டிடக்ஷன் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஜாயினிங் எவ்வளோங்க, முப்பத்தஞ்சு டாலர். அது கால்குலேஷன் வந்துச்சுங்களா?
நம்ம நாலாயிரரூபா போட்டு நாற்பது டாலர் வாங்கினாலும் நமக்கு லாஸ் இல்லை. ஓகேங்களா? அதனால் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதி மேடத்துடைய வேலட்டை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பாரதி மேடத்துடைய வேலெட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். K S N B N B smart chain coin வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்க பாருங்கள், முப்பத்தெட்டு புள்ளி அறுபது. அவங்களது எவ்வளோ இருந்துச்சுங்க? முப்பத்தெட்டு புள்ளி அறுபது டாலர் இப்போ இருக்குது. அவங்களது வந்து பத்து புள்ளி முப்பத்தெட்டு டாலர் இருந்துச்சுங்களா நம்ம மொதல் பார்க்கும்போது. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குங்க? எவ்வளோ வந்திருக்குன்னா இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு டாலர் வந்திருக்குங்க. எவ்வளோ வந்திருக்குங்க? ஆனால் இருபத்தி ரெண்டு டாலர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜீரோ பாயிண்ட் இருபத்தி ரெண்டுன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா? இங்கே வந்து கிசானுடைய ரேட்டு இந்த சமயம் ஏறி இருக்கலாம், சிம்பிளாக ஏறி இருக்கும், இறங்கியிருக்கும். ஆக மொத்தம் இருபத்தி எட்டு டாலர் வந்திருக்குங்களா? இப்போ இவங்களத நம்ம செக் பண்ணியாச்சு, இமீடியட்டாக வந்துடுச்சு. இது வந்து வேலட்டுக்கே வந்துடுச்சு. இவங்க ஐடிக்குள்ளே போய் பார்த்தோம்னா அந்த டாலர் வந்திருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாங்களா? இப்போ வந்து டிஸ்கவர் போகிறேன். டிஸ்கவர் போயிட்டு அவங்க ஐடி ஓப்பன் பண்ண போகிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணுறேன். டச் பாக்ஸில் டச் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா தி ரிச் க்ரௌட் அப்படின்னு கொடுக்க போகிறோம். The rich dot com the rich crowd dot com கொடுத்துட்டு கூகுள் சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுறோம். டச் பண்ண உடனே நமக்கு என்ன வரும்? இது மாதிரி திரும்ப திரும்ப நம்ம இதை பார்க்குறதுனால நிறைய வந்து நமக்கு ஸ்டோரேஜ் ஆகும், மைண்டில் ஏறும். இதை வந்து யாருக்கு வேணாலும் நம்ம சொல்லித் தரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். மேலே இருக்கிற மூணு புள்ளியை டச் பண்ணுங்கள். இங்கே எத்திரியம்ன்றதை டச் பண்ணுங்கள். இங்கே பிஎன்பி ஸ்மார்ட் செயின்றதை கொடுங்க. டச் பண்ணிங்கன்னா அது போய் உட்காந்துக்கும். ஓகேங்களா? அப்படி டச் பண்ணுறேங்க. அடுத்து மூணு கோடு இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். இதில் லாகின்றதை டச் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே கனெக்ட் வேலட்னு இருக்குங்களா, அதை கொடுங்க. ட்ரஸ்ட் வேலட் இருந்தால் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அங்கே கனெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? கனெக்ட் ஆகிட்டு ஐடி ஐடி நம்பர் ஓப்பன் பண்ணிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ச பாரதி மேடத்தோட ஐடி நம்பர் வந்துச்சு. இப்போ வந்து லாகின் டு your account இருக்கு இல்லையா, அதை கொடுங்க. கொடுத்தா தான் அவங்க சைட்டுக்குள்ளே போகும். இப்போ அவங்க சைட்டுக்குள்ளே வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மேலே தூக்குறேன் பாருங்கள், ப்ராஃபிட் இருபத்தி எட்டு டாலர். அது ஜீரோவாக இருந்துச்சுங்களா? ப்ராஃபிட் பார்ட்னர் வந்து ஒன்று. இப்போ அந்த ஏழுமலை சார் வந்து போட்ட உடனே நமக்கு வந்து இருபத்தெட்டு டாலர் வந்துச்சு. டோட்டல் பிஸ்னஸ் முப்பத்தஞ்சு. ஏழுமலை சாருடைய டாலர் வந்து முப்பத்தஞ்சு டாலர் வந்து பிஸ்னஸ்க்குள்ளே வந்திருக்கு. அதில் இருபத்தெட்டு டாலர் எண்பது பர்சன்டேஜ் வந்து பாரதி மேடத்துக்கு வந்திருக்கு. மூணு பர்சன்டேஜ் வந்து தீபிகா மேடத்துக்கு போயிருக்கும். ஏன்னா பாரதி மேடத்துடைய அப்ளை. ஓகேங்களா? ஸ்பான்சருக்கு அந்த மூணு பர்சன்டேஜ் போயிருக்கா நம்ம செக் பண்ணலாமா? இப்போ வந்து நான் பேக்கில் வரேன்.
இப்போ நான் காமிச்சது சைட்டு, இது வந்து வேலட். எது? இது வந்து வேலட். ஓகேங்களா? சைட்டில் வந்து வெறும் நம்பர் தான் பார்க்க முடியும், வேலெட்டில் தான் அமௌண்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டு யாராலையும் நம்மளுடைய அனுமதியின்றி யாரும் எடுக்க முடியாது, யார் நினச்சாலும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? நம்மளுடைய பன்னெண்டு வார்த்தை வேர்டு இருக்கு இல்லைங்களா, ட்ரஸ்ட் வேலட் வேர்டு, அந்த பன்னெண்டு வார்த்தை தெரியாமல் யாராலையும் நம்ம வேலெட்லேருந்து நம்ம அனுமதி இல்லாமல் எடுக்கவே முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து தீபிகா மேடத்துடைய ஐடி பார்ப்போம். அவங்களுக்கு லெவல் இன்கம் மூணு பர்சன்டேஜ் போயிருக்கான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், தீபிகா மேடத்துக்கு வந்து ஏற்கனவே எத்தனை டாலர்ஸ் கேஎஸ்என்ல இருக்குன்னு சொன்னால் இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று. ஓகேங்களா? இப்போ எவ்வளோங்க இருக்குங்க? இருபத்தி ஏழு புள்ளி பத் பத்தொம்போது இருக்குது. ஓகேங்களா? அப்போது இவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு? ஒரு டாலர் வந்திருக்குங்களா? இப்போ நாம் வந்து எப்படி நம்ம வந்து சொல்கிறேன்னா, இவங்க வந்து பாரதி மேடத்துடைய ஸ்பான்சர், அது அப்ளைன். ஓகேங்களா? அவ இவருக்கு வந்து தீபிகான்ற மேடத்துக்கு வந்து ரெண்டாவது லெவலில் எத்தனை பேர் வந்தாலும் சரி, அதிலிருந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். அந்த த்ரீ பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு.